மொழிக்காக உயிரை கொடுத்த ஒரு இனம் தமிழ் இனம்தான். முதல் களப்பலியானவர் நடராசன் என்ற பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த தோழர். இதை தாண்டி ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள் தான். ஆனா இஸ்லாத்தை தாண்டி எங்கள் வங்க மொழி இங்கே அவமா அவமரியாதைக்கு ஆளாகிறது. அந்த வங்க மொழியின் மானத்தை மரியாதையை பாதுகாப்போம் என்று களத்திலே குதித்து அதிலே வெற்றி பெற்று வங்காள தேசம் என்ற வங்க தேசம் என்ற ஒரு புதிய நாட்டையே அந்த மொழி உணர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்ததே. மலேசியாவில் இருக்கிறது. இன்னைக்கு கெடா என்று சொல்கிறான். வருங்காலத்தில் அங்கே நிறைய மாடு இருந்ததுன்னு சொல்லி கொண்டு போய் வரலாற்றை அவன் கொண்டு போய் சேர்ப்பான். உலகம் முழுக்க இந்த பக்கம் கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், இதெல்லாம் நீங்கள் பா பார்த்துருப்பீங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது பல இடங்கள் இருக்கிறது. அவங்க வந்து கங்கை வரைக்கும் போனால் சேரன் செங்குட்டுவன் வந்து அங்கே கனக விசயன் தமிழை தமிழனை அவமரியாதை செய்து விட்டான் என்பதற்காக அவர்கள் தலையிலே கல்லினை சுமக்க செய்து இங்கே கொண்டு வந்து படிமம் அமைத்தான் என்றெல்லாம் வரலாறு சொல்கிறது. ஆனால் சென்றார்கள், வென்றார்கள், வந்தார்கள் என்று வரலாறு ஆகிவிட்டதே தவிர சென்றவன் அங்கே தனக்கான ஒரு வரலாற்று பெருமையை, வரலாற்று காரணங்களை நிறுவாமல் வந்துவிட்டது. நமக்கு இன்னைக்கு அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. இந்த புலனாய்வு துறைக்கே பாடம் நடத்தக்கூடிய, பாடம் எடுக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டது இந்த பத்து குறளும் ஒற்றாடல். அவ்வளோ ரெண்டு வரி பாடல், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று அதோடு நிறுத்தி கொள்கிறோம் தவிர அதை கடந்து நாம் போக மறுக்கிறோம். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகிற்கு நீர் அலைந்து அலைந்து அழிதல் அழகல என்று சொன்னாரே. எத்தனை மன்னர்களை மனதை மாற்றிய, சண்டையை நிறுத்திய, போரை நடக்காமல் தடுத்து நிறுத்திய, மான உணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டான கருத்துக்களை சொன்ன புலவர் பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சேர சோழ பாண்டியர்கள் காலத்திலே, அதற்கு முன்னாலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சோற்றுக்காக, அதுக்காக, இதுக்காக பாட்டு எழுதின மாதிரி ஆக்கி அப்படி போய்விட்டாங்க. ஏன் ஏன் எதற்காக என்று கேட்க வேண்டும் என்ற சிந்தனையின் மூலமாக தை your self என்று அன்றைக்கு கிரேக்கத்தினுடைய சாக்ரடீஸ் சொன்னான். ஏதென்ஸ் நகரத்து இளைஞர்களை அழைத்தான், சிந்தியுங்கள் என்று சொன்னான். அதை இன்றைக்கு வரை வரலாற்றிலே பெருமையாக பேசக்கூடிய நாம்.
உலக தமிழ் சொந்தங்களே, Vietnam நாட்டில் டனாங் நகரில் நடைபெற்ற உலக தமிழர்கள் இரண்டாவது மாநாடு பிப்ரவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகள் நடைபெற்றது. அதில் திராவிட கழக பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்கள் ஆற்றியதின் இரண்டாம் பாகம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. இன்னும் பல கருத்துக்கள் அடங்கிய அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழிலதிபர்கள் பேசிய வீடியோ தொகுப்பு விரைவில் உங்களுக்காக. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.